பரிசோதனை நிலையத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு குளுக்கோமீட்டர் ஒன்று வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டா 1000 1200 ரூபா இருக்கும். அதில் மாட்டக்கூடிய ஸ்ட்ரிப்பு வந்து 25 ரூபா இருக்கும். 25 ரூபா 30 ரூபாய்க்கு உள்ளே இருக்கும். அந்த 25 ரூபா நீங்கள் அப்புறம் நம்ம பிளட்டு எடுக்கக்கூடிய அந்த கருவி லேன்செட்டு, அது வந்து ஒரு ஷூட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு லேசாக இழுத்துட்டு மாட்டிட்டிங்கன்னா லோட் ஆயிரும். டக்குன்னு ஒரு பட்டனை தட்டிங்கன்னா டக்கு எவ்வளோ குத்தணுமோ அவ்வளோதான் குத்தும். லேபில் போனீங்கன்னா கூடுதலாக குத்தி விடுவான். நீங்கள் வந்து எவ்வளோ குத்தணுமோ அதான் குத்தும். அந்த லேன்செட்டை வச்சு டக்குன்னு தட்டி விட்டிங்கன்னா இப்படி ஒரு லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ பிளட் வேணுமோ மைக்ரோ ட்ராப் அவ்வளோதான் வரும். அதை அப்படியே நீங்கள் அது அந்த ஸ்ட்ரிப்பில் லேசாக டச் பண்ணிங்கன்னா கேபிலரி ஃப்ளோ அப்படியே உள்ளே உறிஞ்சிக்கிடும். 10 செகண்டில் உங்களுக்கு ரிசல்ட் வரும். மானிட்டரிங்கு அது போதும். அது பேர் SMBGன்னு சொல்லுவோம், self monitoring of blood glucose, SMBG. அது வந்து நீங்கள் வீட்டில் வச்சே பண்ணிக்கலாம். அது பண்ணிவிட்டு ஏதாவது வித்தியாசமாகவே வருதுன்னா டாக்டரை பார்த்து நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணணும். இப்போ கனடாவிலலாம் டாக்டர்ஸ் ரொம்ப குறை. அது ஒரு டெவலப்டு கண்ட்ரி, அமெரிக்கா பக்கத்தில் உள்ளது. ஆனால் அங்கே டயபெட்டிக் நர்ஸுன்னு இருப்பாங்க. அவங்க தான் இது மானிட்டர் பண்ணுவாங்க. ஒரு மாதம் ஒருக்கா, 2 மாதம் ஒருக்கா, 3 மாதம் ஒருக்கா தான் டாக்டருடைய அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கும். இங்கே நீங்கள் போட்ட உடனேயே 5 நிமிஷத்தில் டாக்டரை பார்க்கலன்னா கதவை இடிச்சிட்டு உள்ளே வந்துடுவீங்களே. ஒரு பையன் அங்கே வாசலில் நிற்க முடியாது, கருவாட்டு கடமாக தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் அப்படி தான் இருக்குது. அதனால் அவ்வளோ சாமானியமான அங்கே நம்ம டயபெட்டிக் நர்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கணும். பிளட் சுகர் இவ்வளோ இருக்குது, நான் இவ்வளோ இன்சுலின் போடுறேன், நான் இந்த எவ்வளோ டோஸ் கூட்டணுமா குறைக்கணுமான்னு அங்கே தான் கேட்டுக்கணும். நீங்கள் அவ்வளோ சாமானியமாக டாக்டரெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே வத வத வதன்னு டாக்டராக தான் இருக்காங்க. அதனால் ஸ்பெஷலிஸ்ட்டு பார்க்கணுன்னா அவ்வளோ கஷ்டம். இது நீங்கள் வந்து பிளட் சுகர் மானிட்டர் பண்ணிவிட்டு அந்த HbA1cயும் அது 3 மாத கட்டுப்பாடு. அதை நீங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தா போதும். 6 ஒரு 9ல் இருக்குது இல்லைனா 10ல் இருக்குன்னா நீங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணணும். நீங்கள் அடிக்கடி லேபுக்கு ஓட முடியுமா? ஒரு ஸ்ட்ரிப்பு வாங்கி குளுக்கோமீட்டர் வச்சுக்கிட்டா வீட்டில் வச்சு பார்த்து பார்த்து குறிச்சிக்கிட்டு எப்போவாவது ஒருக்கா நீங்கள் டாக்டர் என்ன பாருங்கள், சாப்பாடு முன்னால் இவ்வளோ இருக்குது, சாப்பிட்ட பிறகு இவ்வளோ இருக்குது, மத்தியானம் சாப்பிட்ட பிறகு இவ்வளோ இருக்குது, எங்கே கோட்டை வருதுன்னு பார்த்து எப்போ நம்ம ட்ரக்கை கூட்டணும், எங்கே கூட்டணும், காலையில் கூட்டணுமா, நைட்டு கூட்டணுமா, மத்தியானம் என்ன ஒரு மாத்திரை போடணுமா, அதெல்லாம் பார்த்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா பிறகு அனதர் 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வரும். ஓவராலாக ரவுண்ட் the clock வந்து கண்ட்ரோலாக இருந்தால் தான் அந்த HbA1c கீழே இறங்கும், 3 மாத கட்டுப்பாடு. அதனால் அடிக்கடி லேபுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே வீட்டில் SMBG அந்த குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சு பார்த்துக்கலாம். அது பார்க்குற டெக்னிக் ரொம்ப சிம்பிள். நீங்கள் லேப் ஒரு வாங்கும்போது ஸ்டாஃப்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லி தந்துடுவாங்க. நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்து குறித்து வச்சுக்கலாம். டாக்டரு நீங்கள் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கணும். 10 நாளைக்கு ஒருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா பார்த்து சரி பண்ணிக்கணும். கண்ட்ரோல் வந்த பிறகு நீங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்கா பார்த்துக்கலாம் அந்த HbA1cயை. மற்றபடி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 15 நாளைக்கு ஒருக்கா, அப்படி SMBGயுமே நீங்கள் வீட்டில் மானிட்டர் பண்ணுமே அப்படி 15 நாளைக்கு ஒருக்கா பார்த்தா போதும். ஒரு வித்தியாசமாக தெரியுதுன்னா நீங்கள் அந்த நேரம் ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிக்கலாம். ஒரு ஹைப்போ லோ சுகர் மாதிரி இருக்குது, படபடப்பு வருது, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது அப்படின்னா லோ சுகரா ஹை சுகரா ரெண்டுலேயும் வரலாம். பொதுவாக லோ சுகரில் தான் வரும். அப்போ பார்க்கும்போது நம்ம டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் பார்த்துக்கலாம். யூஸ்வலாக லேபுக்கு போக வேண்டிய அவசியம் ரொம்ப குறை. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா போய் நீங்கள் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்ட பிறகும் பார்த்துக்கலாம். அது SMBG நீங்கள் குளுக்கோமீட்டர்லேயே பார்த்துக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் ஒரு கிராஸ் மிஸ்டேக் அதில் வராது. ஒரு 10 பாயிண்ட் வேணால் முன்ன பின்ன இருக்கும், இருக்கட்டுமே. ஊமையனுக்கு உலர்வாயம் பரவாயில்ல, அப்படி போட்டுக்க வேண்டியதான். நீங்கள் அதுக்காக அங்கே போய் தான் பார்க்கணுன்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஒன்றுமே பார்க்காம இருக்கிறதுக்கு இதை பார்த்தா போதும். அது ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும், உடம்பே சொல்லும் நீ செக் பண்ணுடா அப்படின்ட்டு. கேட்டுங்க, உடல் சொல்கிறத கேட்டுங்க. உங்கள் உடலை தான் நீங்கள் கேட்டுக்கணும். அது என்ன சொல்லுதோ அதை கவனித்து அதை நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா அந்த உடலோடு தான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்க போகிறோம். அது ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம எல்லாமே கதை நடக்கும். அதனால் SMBG போதும். Self monitoring blood glucose by glucometer அது போதும். அது வந்து ரெவல்யூஷனைஸ் பண்ணிடுச்சு. ஆனால் யூஸ் பண்ணணும், வீட்டில் வச்சு யூஸ் பண்ணணும். வீட்டில் வச்சு கதவை வச்சு உள்ள பீரோவில் பூட்டுறதுக்கு இல்லை, அது அப்படி கிடக்கணும் டேபிளில். அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கணும், கரெக்ட் பண்ணிக்கணும்.